வியாசர் வியாச ரிஷி விஸ்வாமித்திரரை சிரார்த்த கர்மா செய்கிறதுக்கு கூப்பிட்றாரு. விஸ்வாமித்திரர் ஆயிரத்தி எட்டு பதார்த்தம் சமையல் பண்ணி போடுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் வியாசர் தயங்கி நிற்கிறார். வியாசருடைய மனைவி அருந்ததி ஆயிரத்தெட்டு பதார்த்தம் நாங்கள் சமைச்சு போடுறோம்னு கூப்பிட்றாங்க. வராங்க, சமையல் பண்ணி போடுறாங்க. பாவக்காய், பிரண்டை, பலாக்காய் மூணு பண்ணி போட்டதுமே, என்னம்மா ஆயிரத்து ஆயிரத்தி எட்டு சொன்னேன், நீங்கள் மூணு போட்டுக்கிறேன்னு கேட்குறாரு. அதுக்கு நூறு பதார்த்தம் பாவக்காய்க்கு சமம், முந்நூறு பதார்த்தம் பிரண்டைக்கு சமம், ஆறுநூறு பதார்த்தம் பலாக்காய்க்கு சமம். எனவே ஆயிரம் எட்டு பதார்த்தம் தனித்தனியாக உங்களுக்கு வச்சுருக்கிறேன் சொன்னாங்க. நன்றி, வணக்கம்.